ஐயா சீமான் அவர்களே, இந்த முட்டு கொடுக்கும் வித்தையை யார் சொல்லி கொடுத்தாங்க? உங்களுடைய ஆறு நிமிட பேட்டியை பார்த்ததும் திமுக காரங்க கூட இப்படி முட்டு கொடுக்கலையப்பா என்று தான் சொல்ல தோணுகிறது. நீங்கள் ஒரு கட்சியின் தலைவர் என்பதை மறந்து ஒரு சார்பாக முட்டு கொடுக்குறீங்க. நீங்கள் திரும்ப திரும்ப சொல்றீங்க விஜய் தான் காரணம், விஜய் மீது தான் தவறு. ஆனால் ஒரு சிம்பிளான கேள்வி, விஜய் மீது தவறு என்றால் அங்கே பாதுகாப்பு குறைபாடு இல்லையா என்று அடித்து உங்களால் சொல்ல முடியுமா? ரெண்டாவது, பாதுகாப்பு குறைபாடு என்று பேசுனீங்க அப்படின்னா தம்பி அதை விடுங்க அப்படின்னு செய்தியாளர்கிட்ட சொல்றீங்க. போலீஸ் மீது தவறு இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா தம்பி அதை நீங்கள் சொல்லக்கூடாது, சிபிஐ தான் சொல்லணும் அப்படின்னு சொல்றீங்க. திடீர்னு விஜய் மேலே சி எஃப்ஐஆர் வந்து போடலை அப்படின்னு சொல்றீங்க. விஜய் பேர் சேர்க்கலை, உடனே சிபிஐ வந்து ஒழுங்காக வேலை செய்யலை, விஜய் மீது தான் தவறு என்று மறுபடியும் உங்கள் ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டுக்கே வந்துடுறீங்க. ஐயா, சிபிஐயை நீங்கள் தான் இப்போ வம்புக்கு இழுத்துருக்கீங்க. சிபிஐயில் சிபிஐ வந்து விஜய் மேலே எஃப்ஐஆர் போடலை அப்படின்னு நீங்கள் தான் குற்றம் சாட்டுறீங்க, அவங்க பேர் சேர்க்கலை அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது இந்த குழப்பத்துக்கு பெயர் என்ன? உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் என்றால் நாம் தமிழர் கட்சியை கலைத்துவிட்டு போய் சிபிஐயில் சேர்ந்து விடுங்கள். நீங்கள் நினைத்தவுடன் விஜய் மீது எஃப்ஐஆர் போட்டு விடலாமே. அப்புறம் ஏன் இந்த சும்மா குறை சொல்லும் வேலை? தமிழக அரசு எஃப்ஐஆர்லே விஜயின் பெயரை சேர்க்கவில்லை என்று செய்தியாளர் சொன்னால் தம்பி அதை விடுங்க என்கிறீங்க. விஜய் மீது தவறு என்றால் முதலில் எஃப்ஐஆர் போடாதது தமிழக அரசின் தவறு இல்லையா? அப்படி பார்த்தால் டிஎம்கே கட்சி TVK கூட்டணியில் சேர்க்க பார்க்கிறதா? அதனால தான் விஜயை பாதுகாக்க பார்க்கறாங்களா என்ற நீங்கள் சொல்ல முடியுமா? ஏன் அந்த பக்கம் மட்டும் உங்கள் கேள்விகளை திருப்பவே இல்லை? சீமான் அவர்களே, விஜய் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வரவழைத்து ஆறுதல் கூறியது ஏன் உங்களுக்கு தவறாக படுகிறது? பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் மனநிலையை மாற்றத்தான் விஜய் கூட்டினார் என்று பயப்படுறீங்களா? சம்பவம் நடந்ததிலிருந்து இன்று வரைக்கும் அந்த மக்கள் யாரும் விஜயை குற்றம் சாட்டவில்லை என்பதை மறந்து விட்டீங்களா? பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு பக்கம் இருக்க நீங்கள் மட்டும் விஜயை வளைத்து பிடிக்க பார்ப்பது எந்த விதத்தில் நியாயம்? இன்னும் ஒன்று சொல்லணும். நீங்கள் எம் கே ஸ்டாலின் அவர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்த போது மக்கள் உங்களை பார்த்து ஸ்டாலினிடம் பெட்டி வாங்கிவிட்டாரா என்று பேசினார்களே, அது உண்மையா? நீங்கள் மட்டும் வேறு ஒரு தலைவரை சந்தித்தால் பெட்டி, விஜய் ஆறுதல் சொன்னா சதியா? விமர்சனம் பண்ணுங்க, தவறில்லை. ஆனால் ஒரு ஆளை மட்டும் குறிவைத்து நியாயமான கேள்விகள்லாம் விடுங்க தம்பி என்று ஒதுக்கிவிட்டு பேசுவது உங்கள் மீதான நம்பிக்கையை குறை.